Star beings வேற லோகத்தில் இருக்கிற வாசிங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, ஸ்ரீசைலமில் ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது, அந்த ஃபாரஸ்டில் ஒரு பிளான்டேஷன் இருக்குது, அந்த பிளான்டேஷனுக்கு நீ போகணும், அங்கே நீ ஒருத்தரை மீட் பண்ணுவ அப்படின்ட்டு இவரை பற்றி எனக்கு சொல்லி அனுப்புகிறாங்க ஸ்டார் பீயிங்ஸ். ஸோ அங்கே தான் போய் மீட் பண்ணுறேன், தோர்னால் தோர்னால்ன்ற ஊரில். அங்கே போய் என்ன பண்ணியிருக்காருனாக்கா ஏகவில்வம் பிளான்டேஷன்ஸை இவர் வச்சிருக்காரு. இவர் இந்த ஏகவில்வம் பிளான்டேஷன் எப்படி வந்துச்சுன்னா, ஒரு டாக்டர் சங்கர் ஈரோடில் இப்போ இல்லை, அவர் பாடி விக்கெட் பண்ணிட்டாரு. அவர் மூலியமா இவருக்கு வந்துச்சு அந்த ஏகவில்வம் பிளான்டேஷன். அவருக்கு எப்படி வந்துச்சு, டாக்டர் சங்கருக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஒரு சிவபக்தர், ஓகே, சிவபக்தர் வந்து அந்த ஸ்ரீசைலம் ஃபாரஸ்ட்ல போயிட்டு அவரோட குரு பாடி வெக்கேட் பண்ணிட்டாரு. அவரோட குரு வந்து கனவுல வந்து நீ இந்த இடத்துக்கு போ அப்படின்ட்டு ஒரு கைடன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அந்த இடத்துக்கு அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷன், அதாவது அந்த ஸ்பிரிச்சுவல் ஜிபிஎஸ் லொக்கேஷனில் அந்த இடத்துக்கு போனாக்கா அங்கே ஒரு மரம் இருக்குது, வில்வ மரம் மாதிரி இருக்குது. ஆனால் வில்வ மரத்துக்கு மூணு இலை தனித்தனி இலையாக இருக்கும். இந்த மூணு இலையும் ஒரே இலையில இருக்கு. வில்வ மரம் மாதிரி இருக்கு, ஆனால் ஒரே இலையில இருக்கே, அற்புதமாக இருக்கே, என்னது இது இலை அப்படின்ட்டு அந்த சிவபக்தர் வந்து அந்த இலையை கொண்டு போயிட்டு அங்கே கிட்ட இருக்கிற அந்த சிவன் கோயில்கிட்ட அந்த பூஜாரி கிட்ட காட்டுறாரு. இந்த இலை இது என்ன சுவாமி சொல்லுங்க, என்னோட குரு அவர் பாடி வெக்கேட் பண்ணிட்டாரு, ஆனால் என்னோட கனவுல வந்து இந்த இடத்துக்கு போன்னு சொன்னாரு, ஆனால் இங்கே போனாக்கா இந்த மரம் இருக்கு, இது ஒன்று தான் இருக்குது, என்னோட வாழ்க்கையில இந்த மாதிரி நான் மரம் பார்க்கல, ஸோ இது என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இது என்ன நீங்கள் சொல்லுங்க அப்படின்ன உடனே அந்த கோயில் ஐயர் வந்து வில்வத்தை பற்றி தெரிஞ்ச ஒரு ஆள் ஈரோட்டில் இருக்காரு. ஏன்னா அவர் வில்வத்து மேலே ரீசர்ச் பண்ணி பிஹெச்டி பண்ணி அந்த வில்வத்தை பேட்டன்ட் பண்ணியிருக்காரு அவர். அவர் ஒரு டாக்டரு, அவரை கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்ன உடனே அவர் வர வச்சிருக்காங்க. வர வச்சிருக்க உடனே அவங்க கிட்ட அந்த இலை கொடுக்குறாங்க. ஆ அந்த இலையை கொடுத்த உடனே அவர் பார்க்குறாரு, அப்படியே ஃபுல் எனர்ஜி ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே கண்ணை மூடி ஒரு நிமிஷம் தியானம் பண்ணுறாரு. கண்ணை திறக்கிறாரு. அங்கே கோயிலில் ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு எழுதியிருக்கு. சிவன் கோயிலில் ஏக வில்வம் சிவார்ப்பணம் இருக்கு. அவருக்கு உள்ள இந்த இன்ட்யூஷன், இது ஏக வில்வம், இது இது சிவனோட பிளான்ட் இது அப்படின்ட்டு சொன்ன உடனே ஓ ஓகே இது என்ன பண்ணோம்னா அவர் மொத்தம் ரீசர்ச் பண்ணாங்க. அங்கே ரீசர்ச் பண்ணால் ஒரே ஒரு மரம் தான் இருக்குது, வேற எந்த இதுவுமே கிடையாது. ஸோ யாருமே பார்த்தது இல்லை, எல்லாம் கேட்டது தான். ஏக வில்வம்னு கேட்டிருக்காங்க. ஆனால் என்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா, ஏக வில்வம்னா ஒரு இலையாவது சிவனுக்கு அர்ப்பணிச்சா அவ்வளோ புனிதமானது ஏக வில்வம் அப்படின்ட்டு. பட் இது த்ரீ இன் ஒன் திரிசூலம் மாதிரி இருக்கும்.
இது என்ன, இது ஏக வில்வம் அப்படி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு அவர் வந்து பத்ரி சார்கிட்ட கொண்டு போய் காமிச்சார். யார்? டாக்டர் சங்கர் நாராயண் பத்ரி சார்கிட்ட கொண்டு போய் காமிச்சு, சார் இந்த மாதிரி வந்துச்சு, ஒரு சிவயோகி மூலியமாக இது நம்மளுக்கு கிடச்சிது அப்படி உடனே சார் இதை நம்ம கைக்கு வந்துச்சுன்னா அது ஹோல் ஹியூமனிட்டிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அதுக்கோசரம் நம்ம கைக்கு வந்திருக்கு. இதை இம்மீடியட்டாக நீ வந்து டிஷ்யூ கல்ச்சர் மூலியமாக அது நீ இம்ப்ரூவ் பண்ணி பிளான்டேஷன் பண்ணிட்டு அந்த ஒரு இலையில இருந்து டிஷ்யூ கல்ச்சர் பண்ணி நானூறு பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து இவரோட ஃபார்மில் நட்டாங்க. பத்ரி சார் முதல் பிளான்ட் நட்டது, ரெண்டாவது வந்து டாக்டர் சங்கர், அதுக்கப்புறம் எல்லா மாஸ்டர்ஸும் நட்டாங்க. இது ஏன் சமைச்சிடும் சார்? டூ தௌசண்ட் எயிட், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இது நடந்துச்சு. ஓகே, ரெண்டாயிரத்தி ஒம்போதில். ஃபாஸ்ட் ஃபார்வர்ட், இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஸ்டார் பீயிங்ஸ் வந்து சொல்கிறாங்க என்கிட்ட, வேற லோகத்து வாசிங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பிளான்டேஷன் இருக்குது, அதை எடுத்துகிட்டு நீ உலகம் பூரா நீ ஸ்ப்ரெட் பண்ண போகிற, ஹியூமனிட்டிக்கு நீ நல்லது பண்ண போகிற, உன் மூலியமாக அது உலகம் பூரா போய் சேரும் அப்படின்ட்டு அவங்க எனக்கு அமிச்சு இவங்களோட அட்ரஸும் இவரோட அட்ரஸும் கொடுத்து அனுப்புகிறாங்க. ஸோ நானே என்னோட ஃப்ரெண்டு ஜூடி சட்டோரி நியூசிலாண்ட்லேருந்து ரெண்டு பேரும் வந்தோம். அப்போ இந்த மாதிரி சார்கிட்ட சொன்னேன், சார் இந்த மாதிரி இந்த, ஏன்னா அப்போது நான் சில ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். சிம்பிளாக சொல்லணும்னா அதர் டைமென்ஷன்லேருந்து நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கும், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும், அதெல்லாம் பல கண்ட்ரீஸில் பண்ணிட்டு இருந்தேன் நான். விட்லாச்சாரிய படம் மாதிரி இருக்கும் ஏரிஃபேரியா, அப்படியே சும்மா நம்பிக்கோங்க. ஓகே, அதர் டைமென்ஷன்ஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கான்டாக்ட் பண்ணி இது இது பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பத்ரி சார்கிட்ட இந்த ப்ராஜெக்ட் போய் சொன்ன உடனே, this is this is what we are waiting. Okay, இது வரைக்கும் நம்ம லீனியர் இண்டிவிஜுவல் என்லைட்மெண்ட்டில் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போது ஸ்டெல்லார் என்லைட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கான நேரம் வந்துச்சு. உன் மூலியமாக நம்ம மூமெண்ட் ஸ்டெல்லார் என்லைட்மெண்ட்டை போக போக போகுது. இண்டிவிஜுவல் என்லைட்மெண்ட் அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு சார் எனக்கு பத்ரி சார். இண்டிவிஜுவல் என்லைட்மெண்ட்னா நம்ம நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறது, நம்மளோட தேர்ட் ஐ, ஆஸ்ட்ரல் ட்ராவல், நான் வந்து ஒரு ஆன்மா, இந்த உடம்பு இல்லை அப்படின்ட்டு நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது individual enlightenment, linear enlightenment. Stellar என்லைட்மெண்ட்னா other dimensions, other galaxies. Okay, நம்ம மட்டுமே இல்லை, உலகத்தில் இந்த சிருஷ்டியில், இந்த படைப்பில், கடவுளோட படைப்பில் எத்தனையோ லோகங்கள் இருக்குது, எத்தனையோ லோ நட்சத்திரங்கள் இருக்குது, எத்தனையோ நட்சத்திரவாசிகள் இருக்காங்க. அவங்களாம் நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவல் என்லைட்மெண்ட், அதுக்கப்புறம் ஸ்டெல்லார் என்லைட்மெண்ட். ஸோ இப்போ நம்ம ஸ்டெல்லார் என்லைட்மெண்ட் டைரக்ஷனில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இந்த பிளான்ட்டு ஸ்டார் சிஸ்டம்ஸ்லேருந்து வந்தால் நம்மளுக்கு ஒரு கிஃப்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு பத்ரி சார். அந்த பிளான்ட் வந்து டாக்டர் சங்கர் நாராயணன் மூலியமாக எனக்கு வந்து அதை தோர்னால் இவரோட பிளான்டேஷன்ஸ்லேருந்து எடுத்து ராய்ப்பூருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு, சத்தீஸ்கருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நிறைய டிஷ்யூ கல்ச்சர் பண்ணி அங்கேருந்து பல பிரமிட் ஆசிரமங்களை நம்ம நட்டிருக்கோம், பல சிவன் கோயிலை நட்டிருக்கோம்.
ஸோ இவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு என்ன சொல்றது, ஒரு கொடியை பிடிச்சி நின்று இருக்கார் எனக்காக வெயிட்டிங். அவரோட ஃபார்மில் சொந்த நிலத்துல அவர் நட்டு. இப்போ டாக்டர் சங்கர் நாராயணன் இப்போ பாடி வெக்கேட் பண்ணிட்டார், இப்போ இல்லை, ஒரு two years back body vacate பண்ணிட்டாரு. இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு வாட்டி கெட்டியாக கை தட்டுங்க. Pure soul. நான் எதுக்கு கைத்தட்ட சொல்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து இந்த நார்மல் வில்வம், நார்மல் வில்வ இலத்தை அதோட மாலிக்யூல்ஸை ஆன்டி கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான மாலிக்யூல்ஸ் அவர் வந்து பேட்டன் பண்ணியிருக்கார், கண்டுபிடிச்சி பேட்டன் பண்ணியிருக்காரு. யூஎஸ்லேருந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து பல கோடிங்க கொடுத்தாங்க அவருக்கு, எங்கள் பேட்டன் ரைட்ஸ் கொடுத்துருங்க அப்படின்ட்டு. பல ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் இவர் கொடுக்கல. ஏன்னா இது வில்வம் வந்து ரொம்ப புனிதமானது, இது நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் இது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு தான் யூஸ் ஆகும்ட்டு அந்த பேட்டன்ட் கொடுக்கவே இல்லை. அவர் அவரே வச்சுட்டு இருந்தார். ஸோ அது வந்து யாருக்கும் அவர் கொடுக்காம இருந்ததுக்கு, அதாவது பணத்துக்கு பேருக்கு பொருளுக்கு எதுக்குமே ஆசைப்படாமல் இது ஒரு புனிதமான ஒரு ரிசர்ச், இது வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவர் அது கொடுக்கவே இல்லை, அந்த பேட்டன்ட் கொடுக்கவே இல்லை. ஸோ அதுக்காக அவருக்கு கைத்தட்டல். அப்புறம் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு, சரி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த சிவயோகி அந்த பிளான்ஸு அங்கே வந்து அங்கிருந்து வந்து டோர்னாலுக்கு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் தோர்னால், அதாவது ஆந்திரா கர்னூல் கிட்ட தோர்னாலேருந்து சத்தீஸ்கருக்கு போகுது. சத்தீஸ்கர்லேருந்து திருப்பி தமிழ்நாடுக்கு வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம அகத்தியர் ஆசிரமத்துக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பத்ரி சாரோட கடைசி விசிட் ஆசிரமத்துக்கு, டீச்சர்ஸ் டே, செப்டம்பர் ஃபிஃப்த்துன்னு நினைக்கிறேன், டீச்சர்ஸ் டே. நான் பிரமிட் வேலையில் இருக்கேன், அங்கே தான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக இருக்கேன். சார் வந்து இந்த ஒரு ஷார்ட் விசிட்டிங்கை இங்கே வந்துட்டு அங்கே வரணும். எனக்கு ஒரு இன்ட்யூஷன், நீ இங்கே தமிழ்நாடு ஆசிரமத்துக்கு போ அப்படின்ட்டு. காமன் சென்ஸ் என்ன சொல்லுது, சார் எப்படியோ அதை முடிச்சுட்டு பிரமிட் வேலைக்கு தான் வர போகிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து செஸ் ஆட போகிறோம், நான் எதுக்கு இங்கே ஆசிரமத்துக்கு ஃபோர் ஹவர்ஸ் டிரைவ் பண்ணிட்டு போகணும், இல்லை இன்ட்யூஷன் போ அப்படின்ட்டு. ஸோ வரேன், வந்து இங்கே மீட் பண்ணுறாரு. அப்போ தான் கிளம்பிட்டு இருக்காரு. சரி, என்னை பார்த்தோன்னே நிப்பாட்டிட்டு ஒரு பிளான்டேஷன் பண்ணு அப்படின்றார். அவங்க தான் இங்கே பிளான்டேஷன் பண்ணாங்க நான் வர்றதுக்கு முன்னாடி. நின்று அவர் கிளம்புனவர் நின்று நீ ஒரு பிளான்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்டேஷன், சரி நான் பண்ணுறேன் சார், நீங்கள் கிளம்புங்க, நான் பிரமிட் வேலையில் மீட் பண்ணுறேன்னு. இல்லை இல்லை நீ பண்ணு, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன் அப்படின்ட்டு அந்த பிளான்டேஷன்ஸ் பண்ணுற வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணார் அவர். அந்த பிளான்டேஷன் வந்து ஏதோ ஒரு மூங்கில் செடி ஏதோ நட்டுறப்போ, என்கிட்ட ஏன் இந்த செடி நட சொல்கிறாரு, ஏன் இவ்வளோ பர்டிகுலராக இருக்காரு, என் கையில் நடணும்னா ஏக்க வில்வம் நடணும், இது என்ன நான் நடுறது, நெக்ஸ்ட் டைம் ஏக்க வில்வம் கொண்டு வரேங்கன்னு சொல்லிட்டு வித்தின் ஒன் மந்த் ஏக்க வில்வத்தை கொண்டு வந்துட்டேன் நான். இங்கே ஒன் டுவெண்ட்டி பிளான்ஸ் வந்து இறங்கிடுச்சுங்க. ஸோ இப்போ இருக்கிற அந்த ஏக்கவில்வம் கார்டன் அந்த இதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் ஏக்கவில்வம் வந்துச்சு, அதுக்கப்புறம் மர்க்கபா வந்துச்சு, அதுக்கப்புறம் நான் வந்தேன் இந்த ஆசிரமத்துக்கு.
நான் வந்த பிறகு அகஸ்தியர் வந்துச்சு, நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க. ஸோ இவர் வழியா ரொம்ப பெரிய ஒரு ப்ராஜெக்ட். அந்த சி ஒவ்வொரு கோயிலில் நம்ம இந்த சிவன் கோயிலில் எந்த கோ எந்த சிவன் கோயிலில் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலுமே ஒரு வில்வம் செடி இருக்கும். ஏன் அந்த மாதிரி வச்சு அந்த கோயிலை காப்பாற்றிருக்காங்கனாக்கா, அது ரொம்ப பவர்ஃபுல் ட்ரீ, ரொம்ப புனிதமான ட்ரீ அது. ஓகே, கோயிலில் வச்சு பூஜை பண்ணாதான் அதோட பவர் இன்னும் அப்படியே ஹோல்ட் ஆகிட்டே இருக்கும். அவ்வளோ சக்தி, அவ்வளோ பவர் அந்த வில்வத்துக்கு. கேன்சர் மாலிக்யூல்ஸையே அழிக்கிற சக்தி அந்த வில்வத்துக்கு இருக்குன்ட்டு ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. யார்? நம்ம மெடிடேட்டர் தான், டாக்டர் சங்கர் நாராயண். அப்படியாப்பட்டது ஏக வில்வம் வந்து அதை விட பவர்ஃபுல். ஆனால் எனக்கு அந்த ஸ்டார் பீயிங்ஸ் வந்து சொல்கிறப்போ ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஏக வில்வத்தை நீ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், இதை வியாபாரம் பண்ணக்கூடாது. ஒரு மெடிடேட்டர் எதுக்கு எதுக்கு தியானம் பண்ணுவாங்க ஜென்ரலாக? தன்னைத்தானே ஒரு பெட்டர் வெர்ஷன் ஆக்கிக்கிறதுக்கு தானே, தன்னைத்தானே ஒரு சிறந்த மனிதன் ஆக்கிறதுக்கு தானே தியானத்துக்கு வராங்க. யாருக்கெல்லாம் தனக்கு தானே ஒரு சிறந்த மனிதனாக ஆகணும் அப்படின்ற யோசனை என்ன இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இது போய் சேரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக நான் வந்து நம்ம பிரமிட் ஆசிரமத்தில் மட்டும்தான் இந்த செடியை நட்டு, வேற எங்கேயுமே நான் நடலை நான். ஸோ இப்போ வந்து இங்கே மௌன தியானத்துக்கு இன்டென்ஸ் ரிட்ரீட் ஹீலிங் வரப்பெல்லாம் அங்கே போய் தியானம் பண்ண சொல்கிறேன். தியானம் பண்ணிவிட்டு அந்த செடியோட பர்மிஷனோட ஒரு இலை நீங்கள் சாப்பிடுங்க. So lot of healing. நீங்கள் இப்போ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் மௌன தியானத்துக்கு வந்து இன்டென்ஸாக மௌனத்திலிருந்து இன்டென்ஸாக தியானத்திலிருந்து அங்கே போனால் அங்கே தியானம் பண்ணி அதோட பர்மிஷனோட அந்த இலை எடுத்தால் தான் அந்த எனர்ஜி உங்களுக்கு வரும். ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல் பிளான்ட். நீங்கள் எதே எனர்ஜி வருதுன்ட்டு நீங்கள் இலை எடுத்தீங்கன்னாக்கா எனர்ஜி கிடைக்காது. When you ஏன்னா அது வந்து ஃபீனிக்ஸ் மாதிரி, ஃபீனிக்ஸ் பறவை தெரியுமா? ஆஷஸ்லேருந்து திருப்பி வரும். அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல் ட்ரீ. யாருக்கு குணப்படுத்தணும் யாருக்கு குணப்படுத்தக்கூடாதுன்ட்டு அந்த செடி முடிவு பண்ணும். நீங்கள் ரெடினா, உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னா அது உதவும், அந்த செடி உங்களுக்கு அந்த எனர்ஜி கொடுக்கும், அது உதவும். ஸோ கணேஷா பிரமிடுக்கு அடிக்கல் நட்டிருக்காரு, ஏக வில்வமும் இவர் மூலியமா வந்திருக்குது. So it's a great master. ஒரு வாட்டி கெட்டியாக அவருக்கு கை தட்டுங்க.